அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 912 பெருக்கல் 897 இதை கால்குலேட் பண்ணோம்னா 818. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 682. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 948 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 274 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 274 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 259 752. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 259 நோட் பண்ணிக்கிறோம். 259. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 574. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 574 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 544 152. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 544 நோட் பண்ணிக்கிறோம். 544. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும். 542 அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 513 816. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 513 நோட் பண்ணிக்கிறோம். 513. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 555. அஞ்சாம் நம்பர் ஏபிசி மூலியமாக பாஸ் ஆயிருக்கு. 555 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 555 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 526 140. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 526 நோட் பண்ணிக்கிறோம். 526. அடுத்து பார்த்தீங்கன்னா 099 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 099 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 938 52. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 938 நோட் பண்ணிக்கிறோம். 938. அடுத்து பார்த்தீங்கன்னா 065 பெருக்கல் 948 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 065 பெருக்கல் 948 கால்குலேட் பண்ணோம்னா 616 20. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 616 நோட் பண்ணிக்கிறோம். 616. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 210. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 210 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 199 080. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 199 நோட் பண்ணிக்கிறோம். 199. அடுத்து பார்த்தீங்கன்னா 637 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 637 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 603 876. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 603 நோட் பண்ணிக்கிறோம். 603. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 176. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 176 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 176 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 166 848. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 166 நோட் பண்ணிக்கிறோம். 166. அடுத்து பார்த்தீங்கன்னா 754 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 754 பெருக்கல் 948 கால்குலேட் பண்ணோம்னா 714 792. இதில் முதல் கிரும நம்பர் 714 நோட் பண்ணிக்கிறோம். 714. அடுத்து பார்த்திங்கன்னா 950 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 950 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 900 600. இதில் முதல்ல கிரும நம்பர் 900 நோட் பண்ணிக்கிறோம். 900. அடுத்து பார்த்திங்கன்னா 251 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 251 பெருக்கல் 948 கால்குலேட் பண்ணோம்னா 237 948. இதில் முதல்ல கிரும நம்பர் 237 நோட் பண்ணிக்கிறோம். 237. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 380. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 380 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 380 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 360 240. இதில் முதல்ல கிரும நம்பர் 360 நோட் பண்ணிக்கிறோம். 360. மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 639. ஆறாம் நம்பர் ஏ போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 639 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 639 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 605 772. இதில் முதல் கிரும நம்பர் 605 நோட் பண்ணிக்கிறோம். 605. அடுத்து பார்த்தீங்கன்னா 494 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 494 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 468 312. இதில் முதல் கிரும நம்பர் 468 நோட் பண்ணிக்கிறோம். 468. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 885. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 885 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 885 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 838 980. இதில் முதல் கிரும நம்பர் 838 நோட் பண்ணிக்கிறோம். 838. அடுத்து பார்த்தீங்கன்னா 276 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 276 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 261 648. இதில் முதல் கிரும நம்பர் 261 நோட் பண்ணிக்கிறோம். 261. அடுத்து பார்த்தீங்கன்னா 440 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 440 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 417 120. இதில் முதல் கிரும நம்பர் 417 நோட் பண்ணிக்கிறோம். 417. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 027. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 027 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 027 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 255 96. இதில் முதல்ல கிரும நம்பர் 255 நோட் பண்ணிக்கிறோம். 255. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 327. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 327 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 327 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 309 996. இதில் முதல்ல கிரும நம்பர் 309 நோட் பண்ணிக்கிறோம். 309. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 192. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 192 பெருக்கல் 948, இதை கால்குலேட் பண்ணிக்கிறேன். 192 பெருக்கல் 948 கால்குலேட் பண்ணோம்னா 182 016. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 182 நோட் பண்ணிக்கிறோம். 182. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். 912. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 912 பெருக்கல் 948, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 912 பெருக்கல் 948, அதை கால்குலேட் பண்ணோம்னா 864 576. இதில் முதல்ல நம்பர் 864 நோட் பண்ணிக்கிறோம். 864. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். 682. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லையும் எட்டாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 6 8. அடுத்தது 682 பெருக்கல் 948, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 682 பெருக்கல் 948, இதை கால்குலேட் பண்ணோம்னா 646 536. இதில் முதல் நம்பர் 646 நோட் பண்ணிக்கிறோம். 646. அடுத்து பார்த்தீங்கன்னா 811 பெருக்கல் 948, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 811 பெருக்கல் 948, இதை கால்குலேட் பண்ணோம்னா 768 828. இதில் முதல் கிரம நம்பர் 728 நோட் பண்ணிக்கிறோம். 728. இதில் பார்த்தீங்கன்னா 768. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். 869. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு இன்றைக்கான வின்னிங் நம்பரில். அடுத்து பார்த்தீங்கன்னா 869 பெருக்கல் 948, இதை கால்குலேட் பண்ணோம்னா 823 812. இதில் முதல் கிரம நம்பர் 823 நோட் பண்ணிக்கிறோம். 823. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.